நமது உடலிலே ஏழு மண்டலங்கள் இருப்பதாக சொல்வார்கள். அதுபோல சக்கரங்கள் நம் உடலில் இருக்கிறது என்றும் சொல்வார்கள். அதை பற்றியெல்லாம் எனக்கு ஓரளவிற்கு தெரியும், ஆனால் அதிகமாக தெரியாது. ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நிச்சயமாக நன்றாக தெரியும். அது என்னவென்றால் சூரிய மண்டலம். சூரியனையும் அதை சுற்றி வரக்கூடிய அந்த கிரகங்களையும் எனக்கு நன்கு தெரியும். ஏனென்றால் ஒரு தொலைநோக்கி மூலம் சில கோள்களை நம்மால் பார்க்க முடியும். பிர்லா பிளானட்டோரியம் என்ற ஒரு பிளானட்டோரியம், கோளரங்கம் என்று சொல்வார்கள். அது இந்தியாவிலே பல இடங்களிலே இருக்கிறது. நான் கல்கத்தாவில் பார்த்திருக்கிறேன், சென்னையிலும் பார்த்திருக்கிறேன். இப்பொழுது விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. அதனால் என்ன பயன் என்றால், இந்த நவகிரகங்களை மக்கள் கல்லாக வடித்து அவர்கள் வழிபடுகின்றனர். அதற்கு காரணம் உண்டு, நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. ஜோதிடம் பணம் பண்ணக்கூடிய அது ஒரு வித்தை. இதனால் உனக்கு இந்த துன்மை துன்பம் வரும், இந்த சனி உன்னை ஆட்டி படைக்கிறது என்று ஒவ்வொரு கதையாக சொல்லி அவர்கள் பணம் பண்ணுவதற்கான வித்தை அது ஜாதகம் என்பது. ஆனால் வானத்திலே நம்மால் சூரியனை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம், பல நட்சத்திரங்களை விண்மீன்களை பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் பல கிரகங்களையும் நம்மால் பார்க்க முடியும். விடிவெள்ளி விடிய காலையில் பார்க்க முடியும், மாலையிலேயும் அந்த மேற்கு பகுதியில் பார்க்க முடியும். தற்பொழுது கூட நாம் பார்க்க முடியும். அதுபோல சனி கிரகத்தை பார்க்க முடியும். ஜூபிட்டர் என்று சொல்லக்கூடிய வியாழன் கிரகத்தையும் பார்க்க முடியும். வெள்ளி கிரகத்தை பார்க்க முடியும். எல்லா கிரகத்தையும் நாம் பார்க்க வேண்டும் என்றால் அதற்கான சற்று புரிதல் வேண்டும். எந்த இடத்தில் இந்த கிரகங்கள் இருக்கின்றன என்று நாம் சற்று தெரிந்து கொண்டால் வானத்தில் அவற்றை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
அது மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது, universe how it was formed அப்படி என்ற ஒரு கேள்விக்கு இருக்கிறது. அது விரிவடைந்து வருவதாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அப்பொழுது பிரபஞ்சம் என்றால் என்ன? அது எல்லோருக்கும் புரிதல் உண்டா என்றால் தெரியாது. அது விரிவடைவது என்பதும் நமக்கும் தெரியாது. நமக்கு பார்ப்பதெல்லாம் இந்த பூமி மேல் பகுதி, நாம் பார்க்கக்கூடிய சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைதான். இதற்கு அப்பாலும் இருக்கிறது. அது விஞ்ஞானிகள் தொலைநோக்கி கண்ணாடி மூலம் அவர்கள் இந்த பால்வெளி என்ற மில்கி வே அதை பார்க்கிறார்கள். கேலக்சி என்று சொல்லக்கூடிய பல கேலக்சியில் ஆண்ட்ரோமெடா என்ற ஒரு கேலக்சியும் இருக்கிறது, அதையும் பார்க்கலாம். அதற்கு அப்பாலும் எத்தனையோ எத்தனையோ இந்த கண்ணுக்கு தெரியாத சூரியன்கள் இருக்கின்றன. அதை சுற்றி மண்டலங்கள், சூரிய மண்டலம் போல ஒவ்வொரு சூரியனுக்கும் மண்டலங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் விஞ்ஞானத்தின் மூலம் அவர்கள் சொல்கிறார்கள், நாம் கேட்டுக்கொள்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். நம்மால் பூமியை கடந்து எங்கே போக முடியும் என்றால் பலருக்கும் தெரியாது. ஏனென்றால் விமானம் மூலம் ஒரு நாடு விட்டு ஒரு நாடுக்கு போகலாம். சில விஞ்ஞானிகள் பூமியிலிருந்து சந்திரனுக்கு அது தரையிலே நடங்கி நடந்து போனார்கள், அது நமக்கு தெரியும். மற்ற கிரகங்களுக்கு அந்த விண்கலங்கள் போய்கொண்டே இருக்கிறது. பக பல தகவல்களை நமக்கு அனுப்பிக்கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் விஞ்ஞானிகள் ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எந்த எந்த கிரகத்தில் எவ்வளவு தொலைவில் இருக்கிறது, என்ன என்ன அங்கே இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறதா, வேற பாறைகள் எப்படி இருக்கிறது, வேறு விலங்குகள் இருக்கிறதா, உயிரினங்கள் இருக்கிறதா என்றெல்லாம் இவர்கள் ஆராய்ந்து வருகிறார்கள். அதற்கான புரிதல் நமக்கு அதை பற்றி, இந்த ஸ்பேஸ் என்றதை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் ஓரளவிற்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். இல்லையென்றால் அந்த வாய்ப்பும் நமக்கு இல்லாமலே போய்விடும். எனவே நண்பர்களே, நாம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். கற்போம், கற்பிப்போம் என்று சொல்லி நமக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லித் தருவோம். புத்தகம் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பல காணொளிகள் பல விஞ்ஞானிகள் செய்து வருகிறார்கள், தமிழிலும் ஆங்கிலத்திலும் சரி, வேறு மொழிகளிலும் இருக்கிறது. அதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த வாய்ப்பு நமக்கு மிக மிக அதிகமாக பிரகாசமாக இருக்கிறது. ஒன்றே ஒன்று நமக்கு வேண்டும், இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் வேண்டும், எண்ணம் வேண்டும். இருந்தால் நிச்சயமாக நாம் அதை தெரிந்து கொள்ளலாம். அந்த வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் அதை தெரிந்து கொள்ளலாம். நானும் தெரிந்து வருகிறேன் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.